அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஆண் பெண் ஜனாசாவை குளிப்பாட்டும் விளக்க பாடங்களின் வரிசையிலே கஃன் பற்றிய பாடம். இதற்கு முன்னாடி சக்ராத் நிலையில் இருக்கும்போது மரணித்தவுடன் என்ன செய்யறது அப்படிங்கிறத பகுதி 1ல் பார்த்தோம். கசப்பு மாற்றும் விவரங்களை பகுதி 2ல் பார்த்தோம். பிறகு குளிப்பாட்டும் விதிமுறைகளை பகுதி 3ல் பார்த்தோம். இது பகுதி 4ஆக கஃன் துணி பற்றிய விவரம். அன்பிற்குரியவர்களே, யார் மையத்தை குளிப்பாட்டுறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கத்தில் மென்மையான பசு நிற சுந்துஸ் அப்படிங்கிற பட்டு ஆடையை, இஸ்தபுரக் அப்படிங்கிற பட்டு ஆடையை அவங்களுக்கு கொடுக்குறான். அதனால் மையத்தானவங்களுக்கு, ஜனாசாவானவங்களுக்கு கஃன் துணி அணிவிக்கிறது இருக்கிறதே சிறப்பான விஷயமா இருக்கு. யார் ஒரு மையத்துக்கு கஃன் அணிவிக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு சுவர்க்க ஆடையை அணிவிப்பான்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸு தப்ரானில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு முஸ்லிமான தன் சகோதரனுக்கு கஃன் துணியை நல்ல துணியா கொடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸு முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமன் நாட்டில் தயாரான 3 வெண்ணிற பருத்தியினாலான கஃன் ஆடையை அவங்களுக்கு அணிவிக்கப்பட்டுச்சு. அதுல தைத்த சட்டையும் தலப்பாகையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வெள்ளை ஆடை அணியுங்க, அதுதான் உங்களுக்கு மிக நல்ல ஆடை. வெள்ளை துணியிலேயே உங்களுக்கு இறந்தவர்களுக்கு கஃன் இடுங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நிறைய நபிமொழிகள் காணப்படுகிறது. எனினும் கஃனுக்கு வளமையா எந்த ஆடையை அணியப்படுமோ அது மாதிரியான ஆடைகளை அணிஞ்சுக்கலாம். அதுல தையல் இருக்கக்கூடாது, பாக்கெட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மசாலா. அந்த அடிப்படையில் வெள்ளையாக அந்த ஆடை இருப்பது சால சிறந்ததாக இருக்குது. மையத்துக்கு கஃன் அணிவிக்கிறதும் ஃபர்து கிஃபாயா. ஒருத்தர் அதை செஞ்சுட்டா எல்லாருடைய பொறுப்பு நீங்கிரும். யாருமே செய்யலைன்னு சொன்னால், எல்லாருமே வசதியுடையவர்களாக இருந்தால் எல்லாருமே குற்றவாளியாக ஆயிடுவாங்க. ஒரு ஜனாசா இறந்துட்டாங்க, வசதி இல்லாமல் இருக்குது, இல்லை ஆண் வாரிசுகள் இல்லை, இப்போ அதை ஜனாசாவை எடுத்து செய்யணுங்கிற பொறுப்பு சமூகத்துக்கு வந்துடுது அப்படிங்கிறத கவனிக்கிறோம். கஃன் துணிகளினுடைய வகைகள் 3 விதமாக இருக்குது. 1 சுன்னத்தான கஃன், 2 போதுமான அளவு உள்ள கஃன், 3 அவசியமான கஃன். சுன்னத்தான கஃன்னா என்ன? சௌகரியமான நிலையில அதை பூர்த்தி செஞ்சால் அது கூலி கொடுக்கறதுக்கு காரணமாகும். அதை விட அதிகப்படுத்துறது மக்ரூஹு. சுன்னத்து தான் சரியான ஒரு அளவு. போதுமான கஃன், வசதி இருக்குது, நல்ல ஆடம்பரமான ஆடைகளை வாங்கி என்ன செய்யணும், அவங்க அணிவிச்சுக்க முடியும்னாலும் போதுமான அளவு அவங்க என்ன செய்யணும், அதை வச்சுக்கணும். அதை விட மக்ரூஹ் இல்லாமல் ஜாயிஸான அளவு அது. அதை விட குறைக்கிறது மக்ரூஹ். வசதி இருந்தும் போதுமாக்கி கொள்கின்ற அளவு அது மக்ரூஹ் இல்லாமல் ஜாயிஸு. அதை விட குறைக்கிறதும் மக்ரூஹ். அவசியமான கஃன், வசதி இல்லை, அதனால் எது ஜாயிஸோ அந்த அளவுக்கு அவங்க போதுமாக்கிக்கிறது. சுன்னத்தான கஃன் தான் சிறந்தது. போதுமான கஃன் ஜாயிஸு. அவசியமான கஃன் நிர்பந்தமான நேரத்தில் ஜாயிஸு. துணியே இல்லை, அளவான துணி தான் இருக்குன்னா என்ன செய்யறது? ஹம்சா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய கஃன் எப்படி இருந்துச்சு? ஒரு போர்வையாக இருந்துச்சு. அவங்களுடைய தலையை மூடிட்டா கால் திறந்திருக்கிற மாதிரி இருந்துச்சு. காலில் இலைய போட்டாங்க அப்படின்னு ஹெகாயத்து சஹாபால பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளார் ஜைனப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அல்லது உம்மு குல்சும் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களோட குளிப்பாட்டிய பெண்கள்கிட்ட 5 துணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதனால கஃனுடைய எண்ணிக்கை இருக்கிறதே, ஆண்களுக்கு 3 துணி அவசியம். ஆணுக்கு கஃன்ல 3 துணி, 1 சட்டை, 2 உடுத்தாடை கீழாடை, 3வது அடைய வளர்ந்தான் முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு துணி. இதுதான் ஆண்களுக்கான ஒரு சுன்னத்தான கஃன். பெண்ணுக்கு 5 துணிகள் அவசியமாக இருக்குது. 1 சட்டை, 2 உடுத்தாடை, 3 அடைய வளைந்தான், அப்புறம் முக்காட்டு துணி 4, 5 மார்பு துணி. இது இல்லாமல் துடைக்கிறதுக்குன்னு சில துணிகளை கிழிச்சுக்கிடுவாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியானது தான். அதாவது 11 துணி துடைப்பு துணி சின்ன சின்னதாக கிழிச்சு வச்சுக்குவாங்க. கண், 2 மூக்கு, கண், 2 காது, வாய், அதே மாதிரியான அந்த காதுகளுடைய துவாரங்கள், மறை உறுப்புகளை கழுகிறதுக்கு துடைக்கிறதுக்குண்டு ஒரு 11 துணிகள். அதே மாதிரி சட்டை வந்து 4 முழம் இருக்கணும். உடுத்தாடைங்கிறது ஒரு 6 முழம் கீழாடை, அடைய வளைந்தானுங்கிறதும் ஒரு 6 முழம் இருக்கும். முக்காட்டு துணி ஒரு 3 முழம் இருக்கும். மார்பு துணி ஒரு 4 முழம் இருக்கும். அன்பிற்குரியவர்களே, ஆணினுடைய கஃன் சுன்னத்தானது இது. அதே மாதிரி பெண்களினுடைய கஃனும் இதுவாக இருக்கிறது. இப்போ இந்த கஃன் துணியினுடைய விஷயத்தில் அடைய வளைந்தான் அப்படிங்கிறது ஒரு 2 துப்பட்டி மாதிரியான துணிகள். அது நல்லா என்ன செய்யணும், முழுவதும் மூடும்படியான அந்த துணிகளாக வச்சுக்கணும். ஒருத்தருடைய கபர் திறந்து கிடக்குதுன்னு சொன்னால், அந்த மையத்தில் கஃன் இல்லை, திருடிட்டான் அப்படியே இல்லை எப்படியோ காணா போச்சு அப்படின்னு சொன்னால், நல்லபடியாக இருந்தால் மீட்டும் கஃன் அணிவிச்சு அந்த உடல் ஊதி போயிருந்துச்சுன்னா ஒரு துணியை சுற்றி என்ன செய்யணும், வைக்கணுங்கிறதும் ஒரு சட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ கஃனுடைய அந்த எண்ணிக்கைகளை நாம் பார்த்தோம். இப்போ கஃனை எப்படி அனுபவிக்க கஃபனுடைய அந்த அளவுகளில் கஃபனை எப்படி நாம் போடுறது, கஃபன் துணியை எப்படி நாம் உடுத்துறது அப்படிங்கிறது. முதல்ல குளிப்பாட்டியதற்கு பின்பு அந்த டெஸ்கில் பெஞ்சில் அடைய வளர்ந்தான நல்லா விரித்து வச்சிடணும். அதற்கு மீது உடுத்தாடை கீழாடையையும் விரித்து வச்சு மையத்தை அதன் மீது வைக்கணும். இப்போ குளிப்பாட்டிய கட்டிலேயே கஃபன்றதா இருந்தால் மையத்தை ஒரு கழிச்சு படுக்க வச்சு அடைய வளைந்தான உள்ள சொருகி ரெண்டு பக்கமும் வர்ற மாதிரி என்ன செய்யணும், அதை இழுத்துக்கிறணும் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி. மையத்தினுடைய அடிப்பாகத்தில் மையத்தினுடைய முதுகு புறகமாக சுருட்டி இருக்கிற துணியை இழுத்தோம்னா என்ன செஞ்சிடும், அது வெளியே வந்துடும். அதே போல் சுருட்டப்பட்ட அந்த மார்க்கட்டு மையத்தினுடைய முதுகுக்கு புறகமாக விரித்து மார்பை இறுக கட்டி விடணும். மையத்தினுடைய முடி மார்புகளை மறைச்சவாறு நீல வாக்கில் இரண்டா வகுத்து போட்டுக்கிறணும். இப்போ மையத்தின் மீது அதற்கு மீது சட்டை அணிவிக்கணும். சட்டையில் அதை ஒரு முக்கோணமாக மடக்கி ஒரு மூளையை லைட்டாக அறுத்து விட்டோம்னா தலை உள்ளே போகிற மாதிரியான ஒரு ஏற்பாடு. அதை வந்து நாம் என்ன செய்யணும், தலையை உள்ளே விட்டுக்கிட்டு அந்த சட்டையும் என்னன்னு சொன்னால் முழுவதும் முட்டுக்கால் வரைக்கும் இல்லை மர்ம உறுப்பினுடைய மறைக்கிற வரைக்குமாவது இருக்கணும். நல்லா நீளமாக இருக்கணும். நாம் போடுற மாதிரி சட்டை இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடாது, நல்லா நீளமாக இருக்கணும். அதே மாதிரி அதற்கு பின்பு முக்காட்டு துணிகள் என்ன செய்யணும், முடி தெரியாத மாதிரி மூடி வைக்கணும். மையத்தினுடைய நெற்றி, மூக்கு, உள்ளங்கை, முழங்கால் அதற்கெல்லாம் கற்பூரத்தூளை தடவணும். கற்பூரத்தூளை சைடில் போடுறதெல்லாம் இல்லை. சஜிதாவினுடைய உறுப்புக்களில் மையத்தினுடைய நெற்றி, மூக்கு, உள்ளங்கை, முழங்கால் இந்த இதுக்கெல்லாம் கற்பூரத்தை தடவணும். அடுத்து உடுத்தாடையினுடைய இடது பாகத்தை மையத்தினுடைய உடல் மீது சுற்றி பின்பு வலது பாக துணியை மேலே இருக்கிற மாதிரி என்ன செய்யணும், கட்டணும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி அடைய வளைந்தான இடது பக்கமாக முதல்ல சுற்றி பின்பு வலது பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சு ஒரு முறுக்கு முறுக்கி தலையில் என்ன செய்யணும், ஒரு சின்ன கட்டு போடணும். அப்புறம் வயிற்றுக்கிட்ட ஒரு கட்டு போடணும். அப்புறம் கால் பாகத்தை என்ன செய்யணும், கட்டணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முறை. ஒரு ஜனாசா நடக்கையில் நீங்கள் கொஞ்சம் நேரடியாக நின்று அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விலகிரும் அப்படிங்கிறத கொஞ்சம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு சில ஜனாசாக்களில் கலந்து கொள்ளும் போது இன்னும் இதை நான் இங்கே சிறப்பாக செஞ்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஒரு பகுதியில் அது எப்படிங்கிற அந்த நடைமுறையும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சரியான முறையில் ஜனாசாக்களுக்கு கண்ணியம் செலுத்தக்கூடிய நசீபை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.